பக்கம் நமது காரியங்களை அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு செய்கிற போது அதுக்கு தனி பலன். எந்த விஷயத்திலையும் நம்பிக்கைக்கு ஒரு சக்தி இருக்குது. நம்பியவர்கள் தான் ஜெயிக்க முடியும். அது கூடுமா, இது கூடாதா, அது சரியா, இது தப்பான்னா எதுலையுமே நம்ம ஜெயிக்க முடியாது. ஒரு விஷயத்துல நம்பிடணும். சந்தேகம் வந்துச்சுன்னா ஒண்ணும் நடக்காது. முதலாளி தொழிலாளியை சந்தேகப்பட்டா அவர் வெளியிலேயே போக முடியாது. சுத்தி சுத்தி தொழிலாளிகளை கண்காணிச்சுட்டே இருக்கணும், வேற வழி இல்லை. சந்தேகம் வந்துச்சு பாத்தீங்களா, இவரு நிம்மதி போயிடும். கணவன் மனைவியை சந்தேகப்பட்டார் வைங்க, டோட்டல் அவுட்டு. யாரு? கணவன் மனைவியை சந்தேகப்பட்டால் டோட்டல் வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான். இவர் எந்த நாட்டிலே இருக்க மாட்டார், எந்த வீட்டிலே இருக்க மாட்டார், எந்த ஊர்ல இருக்க மாட்டார். அவர் மனைவியை பத்தியே சிந்திச்சிட்டு இருப்பார். தக்பீர் கட்டினாலும் இப்ப அந்த அம்மா எங்க போச்சுன்னு தான் சிந்திப்பார். மனைவியின் மீது சந்தேகம் பெரும் ஆபத்து. நம்பிக்கைதான் வாழ்க்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய உன் காரியத்தில் வெற்றி, நீ துஆவை நம்புன்னாங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா? துஆவை நம்பு, நீ கேட்கிற துஆ அல்லாஹ் கொடுப்பான் என்று நம்பு. வள்ளல் நபிகள் சொல்கிறார்கள். நீங்க போ.